Kaantham Media நேயர்களுக்கு வணக்கம். ஸோ இன்றைக்கி நம்ம வந்து ஒரு ஃபேமஸ் கமேடியன் பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ அவங்களோட இந்த சினிமா இண்டஸ்ட்ரீஸ் ஜேர்னியும் அதே மாதிரி அவங்களோட பர்சனல் லைஃப் பற்றி நிறைய விஷயங்கள் வந்து நம்ம பார்க்க போகிறோம். ஸோ யார் இந்த பிந்து கோஷ் அப்படின்ற ஒரு சந்தேகம் எல்லாருக்குமே இருக்கும். ஸோ நேற்று வந்து அவங்களுடைய மரணம் வந்து ஏற்பட்டது. ஸோ பிந்து கோஷ் அப்படின்றவங்க வந்து ஒரு ஃபேமஸ் ஆக்ட்ரஸ், அது மட்டும் இல்லாமல் ஒரு டான்ஸ் கொரியோகிராஃபர், அதே மாதிரி ஒரு கமேடியன், அதே மாதிரி அதுக்கு முன்னாடி அவங்க ஒரு நாடக கலைஞர் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா அவங்களுடைய ஒரிஜினல் பேர் என்னென்னு பார்த்தீங்கன்னா விமலா. ஸோ சினிமா இண்டஸ்ட்ரிக்கு வர்றதுக்கு முன்னாடி விமலான்ற பேரில் தான் அவங்க இருந்தாங்க. அதுக்கப்புறம் பிந்து கோஷ் அப்படின்னு ஒரு பேரில் வந்து அறிமுகப்பட்டாங்க. தமிழ் சினிமா மட்டும் இல்லாமல் தெலுங்கு, கன்னடம் போல் பல லாங்குவேஜஸில் வந்து அவங்க அறியப்பட்டாங்க. அதே மாதிரி பல சவுத் இந்தியன் லாங்குவேஜஸ்லேயும் அவங்க நடித்து ஃபேமஸ் ஆகியிருக்காங்க. ஸோ அவங்கள பற்றி இன்னும் நிறைய விஷயங்கள் வந்து நம்ம கண்டிப்பாக பார்ப்போம். ஸோ தமிழில் அவங்க முதல் முதல்ல நடித்த ஒரு படம் வந்து கோழி கூவுது. நைன்டீன் எயிட்டி டூவில் இந்த மூவி வந்து ரிலீஸ் ஆச்சு. ஸோ இந்த மூவிலேருந்து தான் அவங்க முத முதலாக ஒரு நடிகையாக வந்து வெளியே தெரிய ஆரம்பித்தாங்க. அதுக்கப்புறமா அவங்களுடைய ஒரு டான்ஸ் கொரியோகிராஃபர் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இவங்களோட ஃபஸ்ட்டு கோரியோ மூவி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா களத்தூர் கண்ணம்மா. ஸோ இந்த மூவி வந்து நைன்டீன் சிக்ஸ்டியில் வந்து ரிலீஸ் ஆச்சு. இந்த மூவியில் நம்மளை கமலஹாசன் சார் வந்து ஒரு குழந்தை வேடம் வந்து அணிஞ்சிருப்பார். ஸோ அந்த படத்துக்கு இவங்க வந்து ஒரு சின்ன கோரியோ பண்ணியிருந்தாங்க. சாவித்ரி மேம், அதே மாதிரி கணேஷ் சார், அந்த போல் பல நடிகர்கள் வந்து நடித்த படம் தான் இந்த படம். ஸோ இந்த படத்தில் அவங்களோட ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஒரு கொரியோ வந்து இந்த படத்தில் தான் அவங்க ஸ்டார்ட் பண்ணியிருந்தாங்க. ஆரம்பத்தில் ஒரு நாடக கலைஞராக அறிமுகமான இவங்க அதுக்கடுத்து பல நாடகத்தில் வந்து நடித்து ரொம்ப பிரபலமானாங்க. அதுக்கப்புறமா சினிமா துறையில் நுழைஞ்சு பல படங்களில் பல வேடங்களில் வந்து இவங்க நடிச்சிருந்தாங்க. எயிட்டிஸில் வந்து மனோரமா, கோவை சரளா அவங்களுடைய நகைச்சுவைலாம் வந்து நம்மளுக்கு ரொம்ப பிடிக்கும் இல்லையா? ஸோ அதே மாதிரி அவங்களோட ஸ்டேட்டஸ்லேயே வந்து இவங்களும் வந்து ஒரு பிரபலமானவங்க தான். இவங்களும் நகைச்சுவையில் பல வேடங்கள் வந்து அணிஞ்சிருக்காங்க. ஸோ இவங்களோட காமெடியன் நம்ம பார்க்கணும் அப்படின்னா எல்லாருக்குமே கண்டிப்பாக ரொம்ப பிடிக்கும். ரஜினிகாந்த், கமல்ஹாசன், சிவாஜி கணேசன், மோகன் போன்ற பல நடிகர்கள் கூட வந்து பல படங்களில் பல வேடங்கள்லையும் இவங்க நடிச்சிருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு நூறு படங்கள் வந்து இவங்க நடிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இவங்களோட சினிமா ஜேர்னி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஒன்பது வருஷம் தான் இவங்களுடைய சினிமா ஜேர்னியே இருந்தது. ஏன்னா நைன்டீன் எயிட்டி டூவில் இவங்க ஆரம்பித்த இவங்களோட மூவிஸ் அதுக்கப்புறம் நைன்டீன் நைன்டி ஒன்னோட முடிஞ்சிருச்சுன்னே சொல்லலாம். ஏன்னா அந்த நைன் இயர்ஸில் கிட்டத்தட்ட ஹண்ட்ரட் ஃபிலிம்ஸ் வந்து அவங்க நடிச்சிருக்காங்க. ஒரு ஆக்டிங்கில் நடிகையாக மட்டும் இல்லாமல் ஒரு நாடக கலைஞராகவும், அதே மாதிரி ஒரு சினிமா டான்ஸ் கொரியோகிராஃபராகவும், அதே மாதிரி ஒரு கமேடியனாகவும் இவங்க வந்து பல படங்கள் வந்து நடிச்சிருக்காங்க. இவங்களோட படங்களை பார்க்குறோம் அப்படின்னா கோழி கூவுது, ஓசை, டௌரி கல்யாணம் அப்படின்ற நிறைய படங்கள் வந்து இவங்க நடிச்சிருக்காங்க. தமிழ், தெலுங்கு, கன்னடம் போன்ற பல மொழிகள்லையும் இவங்களுடைய நடிப்பை வந்து வெளிப்படுத்தியிருக்காங்கன்னே சொல்லலாம். இவங்களோட பர்சனல் லைஃப் பார்த்தோம் அப்படின்னா நைன்டீன் நைன்டி ஒன்னோட இவங்களுடைய சினிமா கரியர் வந்து க்ளோஸ் ஆகிடுச்சுன்னே சொல்லலாம். ஏன்னா சில பல ஹெல்த் இஷ்யூஸ்னால நைன்டீன் நைன்டி ஒன்னுக்கு அப்புறமா நிறைய மூவிஸ் வந்து இவங்களை நடிக்க முடியாமலே போயிடுச்சு. அதுக்கப்புறமா இவங்களுக்கு இந்த பேக் பெயினாக இருக்கட்டும், இல்லை சில இஷ்யூஸ்னால வீல் சேர்லேயே இவங்களோட லைஃப் ஃபுல்லாகவே எண்டிங்கில் தான் இருந்தது அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இவங்களுக்கு வந்து இரண்டு மகன்கள் இருக்காங்க.
அவங்க இரண்டு பேருமே வந்து ஒரு டான்ஸ் கொரியோகிராஃபர் தான். ஒரு அம்மா வந்து ஒரு டான்ஸ் கொரியோகிராஃபராக இருக்கும்போது கண்டிப்பாக அவங்க மகன்களும் டான்ஸ் கொரியோகிராஃபராக தான் இருப்பாங்க. தமிழ், தெலுங்கும் இல்லாமல் நிறைய லாங்குவேஜஸில் இவங்க டான்ஸ் கொரியோகிராஃபராக இருந்திருக்காங்க. சமீபத்தில் வந்து நிறைய இன்டர்வியூஸில் கண்டிப்பாக இவங்க வந்து நிறைய விஷயங்கள் பேசியிருப்பாங்க. அதில் வந்து இவங்களோட லைஃப்பில் இவங்களுக்கு இந்த ஹெல்த் இஷ்யூஸ் வர ஆரம்பித்ததுலேருந்து யாருமே வந்து ஹெல்ப் பண்ணல அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி இவங்களை பார்த்துக்கிறதுக்கு கிட்டத்தட்ட ஒரு நாலு சர்வன்ட்ஸ் வந்து அவங்க வீட்டில் இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு டென் டாக்ஸுக்கு வந்து இவங்க ஃபீட் பண்ணுறதாகவும் சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ இந்த சுச்சுவேஷனில் இவங்களுக்கு சினிமா துறையிலேருந்தோ இல்லை மற்ற ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட இருந்தோ யார்கிட்ட இருந்துமே ஒரு ப்ராப்பரான ஒரு ஹெல்ப் வந்து இவருக்கு பண்ணலை அப்படின்றது தான் இந்த இன்ஃபர்மேஷன் மூலமாக நம்மளுக்கு கிடச்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் அதுக்கப்புறமா வந்து இவங்களுக்கு சினிமா இண்டஸ்ட்ரியிலேருந்து பல பேர் வந்து ஹெல்ப் பண்ண ஆரம்பித்தாங்க. ஆக்டர் விஷால் அவர்கள் வந்து மந்த்லி மந்த்லி இவங்களுக்கு தேவையான அமௌண்ட் வந்து இவங்களோட அக்கௌண்ட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறதாகவும் இந்த இன்ஃபர்மேஷனில் தெரிஞ்சிருக்கு. அதே மாதிரி ஆக்ட்ரஸ் ஷக்கீலாவாக இருக்கட்டும், கேபிஒய் பாலாவாக இருக்கட்டும், இவங்க எல்லாருமே வந்து அதுக்கப்புறம் நிறைய இன்டர்வியூஸ்க்கு அப்புறமா இவங்களுக்கு வந்து மந்த்லி வந்து ஒரு அமௌண்ட் வந்து இவங்களோட ட்ரீட்மெண்ட்டுக்காகவோ இல்லை இவங்களோட டெய்லி ரொட்டீனுக்காகவோ ஒரு அமௌண்ட் வந்து ஒரு பேக்கேஜாக போடுறதாகவும் சொல்லியிருக்காங்க. தமிழ் சினிமா இண்டஸ்ட்ரியிலேருந்து நிறைய பேர் வந்து இவங்களுக்கு ஹெல்ப் பண்ண ஆரம்பித்தாங்க. ஸோ அதுக்கப்புறம் அவங்களோட ஹெல்த் கண்டிஷன் வந்து ரொம்ப டவுன் ஆகி நேற்று வந்து அவங்களுடைய மரணம் வந்து ஏற்பட்டது. ஸோ இவங்களை பற்றி நிறைய பேருக்கு நிறைய விஷயங்கள் வந்து தெரியல. ஸோ இந்த வீடியோ மூலமாக வந்து நிறைய விஷயங்கள் வந்து நான் ஷேர் பண்ணியிருக்கேன்னு தான் நினைக்கிறேன். ஸோ இதே மாதிரி நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்களை தெரிஞ்சுக்கணுன்னா Kaantham Media வை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.